சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி எட்டாவது ஊதிய குழு 2026இல் அமலாகுமா? ஜனவரி முதல் சம்பள உயர்வு கிடைக்குமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எட்டாவது ஊதிய குழு மத்திய அரசு ஊழியர்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு. மத்திய அரசு ஊழியர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வரும் எட்டாவது ஊதிய குழு, அதாவது எயித் பே கமிஷன் தொடர்பாக முக்கிய தகவல்கள் வெளியாகி உள்ளன. குறிப்பாக ஜனவரி 1, 2026 முதல் சம்பள உயர்வு கிடைக்குமா என்பதே அனைவரின் முக்கிய கேள்வியாக உள்ளது. வழக்கமாக மத்திய அரசு ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை புதிய ஊதிய குழுவை அமைக்கிறது. அந்த வகையில் ஏழாவது ஊதிய குழு 2016ஆம் ஆண்டு அமலுக்கு வந்த நிலையில் எட்டாவது ஊதிய குழு 2026இல் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதே பொதுவான எதிர்பார்ப்பாக உள்ளது. மேலும் எட்டாவது ஊதிய குழு எப்போது அமலுக்கு வரும்? 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் மத்திய அரசு எட்டாவது ஊதிய குழுவை அமைப்பதாக அறிவித்தது. சமீபத்தில் குழு அதிகாரப்பூர்வமாக அமைக்கப்பட்டு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஊதிய குழு பரிந்துரைகளை தயாரித்து சமர்ப்பிக்கவும் அதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கவும் பொதுவாக 1.5 முதல் 2 ஆண்டுகள் வரை ஆகலாம். இதனால் எட்டாவது ஊதிய குழு 2027ஆம் ஆண்டின் நடுப்பகுதி அல்லது முடிவில் முழுமையாக அமலுக்கு வரும் வாய்ப்பு அதிகம் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஜனவரி 2026இல் சம்பள உயர்வு கிடைக்குமா? பல ஊழியர்கள் எதிர்பார்ப்பது போல ஜனவரி 1, 2026 முதல் உடனடியாக சம்பள உயர்வு வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் வாய்ப்பு குறைவு. முந்தைய ஊதிய குழுக்களின் அனுபவத்தை பொறுத்தவரை அறிக்கையை தயாரிக்க 15 முதல் 18 மாதங்கள் தேவை. அமைச்சரவை ஒப்புதல் மற்றும் பட்ஜெட் நடைமுறைகளுக்கு கூடுதல் காலம் தேவை. எனவே உயர்த்தப்பட்ட சம்பளம் உடனடியாக கிடைக்காமல் தள்ளி போகும் வாய்ப்பே அதிகம். ஆனால் 2026 ஜனவரியிலிருந்து கணக்கிடப்படும் பணப்புழக்க அரியர், அதாவது அரியர்ஸ் தொகை பின்னர் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அகவிலைப்படி, அதாவது டிஏ, ஹெச்ஆர்ஏ, டிஏ தொடருமா? மத்திய அரசு தெளிவுபடுத்திய முக்கிய அறிவிப்பாக அகவிலைப்படி, அதாவது டியர்னஸ் அலவன்ஸ், வீட்டு வாடகை கொடுப்பனவு, அதாவது ஹெச்ஆர்ஏ, பயண அலவன்ஸ், அதாவது டிஏ, இந்த அனைத்து அலவன்ஸ்களும் முன்பு போல் தொடரும். இவற்றை இணைக்கவோ அல்லது ரத்து செய்யவோ எந்த திட்டமும் இல்லை என அரசு உறுதி செய்துள்ளது. மேலும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் எவ்வளவு இருக்கலாம்? எட்டாவது ஊதிய குழுவில் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.92 முதல் 3 வரை இருக்கலாம் என மதிப்பிடப்படுகிறது. தற்போதைய ஏழாவது ஊதிய குழுவில் இது 2.57ஆக உள்ளது. இந்த ஃபிட்மென்ட் ஃபேக்டர் தான் அடிப்படை சம்பள உயர்வு தீர்மானிக்கும் முக்கிய காரணியாக இருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.